ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, தை 21 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். தெய்வீகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். பணி சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த சில விரயங்கள் உண்டாகும். பங்குதாரர்களிடம் விழிப்புணர்வுடன் செயல்படவும். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி கவனம் வேண்டும். பரணி அலைச்சல்கள் ஏற்படும். கிருத்திகை விழிப்புணர்வுடன் செயல்படவும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தாயின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் சஞ்சலம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனத்துடன் செயல்படவும். மற்றவர்களின் செயல்பாடுகளால் புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். எதிர்பாராத சில தடைகளால் மாற்றம் ஏற்படும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. கிருத்திகை குழப்பம் நீங்கும். ரோகிணி கவனத்துடன் செயல்படவும். மிருகசிரீட்சம் பொறுமை வேண்டும். மிதுனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் மறையும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். சபை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மிருகசிரீட்சம் ஆலோசனைகள் கிடைக்கும். திருவாதிரை லாபம் ஏற்படும். புனர்பூசம் புத்துணர்ச்சியான நாள். கடகராசி அன்பர்களுக்கு சகோதரர்களின் வழியில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். திடீர் செலவுகளால் சில நெருக்கடிகள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். அரசாங்க காரியம் இழுபறிக்கு பின் முடியும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் செலவு உண்டாகும். பூசம் ஆதாயமான நாள். ஆயில்யம் ஆதரவு கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதாயம் ஏற்படும். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். நண்பர்களின் சந்திப்பால் மகிழ்ச்சி உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆதாயம் ஏற்படும். பூரம் சாதகமான நாள். உத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் பலமுறை யோசித்து செயல்படவும். சக வியாபாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் கெடுபிடிகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். தேவையற்ற விரயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். நினைத்த செயல்கள் முடிவதில் அலைச்சல்கள் ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் யோசித்து செயல்படவும். ஹஸ்தம் கெடுபிடிகள் அதிகரிக்கும். சித்திரை அலைச்சல்கள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு தாய் வழி உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கம் குறையும். பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரால் மகிழ்ச்சி உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். குழப்பம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை அனுகூலம் உண்டாகும். சுவாதி அறிமுகம் ஏற்படும். விசாகம் பொறுப்பு கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வருமானம் தேவைக்கேற்ப கிடைக்கும். வாகன பராமரிப்பில் கவனம் வேண்டும். அரசு வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விசாகம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் ஆரோக்கியம் மேம்படும். கேட்டை காரியங்கள் கைகூடும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டாகும். குல தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இளைய சகோதரர்களின் வழியில் புரிதல்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகும். பூராடம் சங்கடங்கள் ஏற்படும். உத்ராடம் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய் மாமன் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். குடும்ப விஷயத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் சுபமான நாள். திருவோணம் வரவுகள் கிடைக்கும். அவிட்டம் பிரச்சனைகள் நீங்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடினமான பணிகளையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். ஆவணம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். உழைப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. அவிட்டம் வேறுபாடுகள் நீங்கும். சதயம் ஒத்துழைப்பு மேம்படும். பூரட்டாதி முன்னேற்றம் உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. வாழ்க்கை துணைவரின் வழியில் அனுசரித்து செல்லவும். தேவை அறிந்து வாக்குறுதிகளை அளிப்பது நல்லது. வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். தன வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோக உயர்வு பற்றிய செய்திகள் கிடைக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி அனுகூலம் ஏற்படும். ரேவதி உயர்வான நாள்.